எப்பொழுதுமே மரணத்தை மனதளவில் தைரியப்படுத்திக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா நபித்தோடர்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால் குல் லை யுசீபனா இல்லாமா கத்த வல்லாஹுலனா நபியை சொல்லுங்கள் அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் எங்களை பாதிக்காது இதை சொல்லுங்க என்றால் அப்ப சொல்லுற பழக்கம் நமக்கு வரணும் என்ன குல் லை யுசீபனா இல்லாமா கத்த வல்லாஹுலனா இந்த வார்த்தை

ஏற்கனவே இன்னொன்று இன்னால் இல்லா வேணா ராஜூர் கதருல்லா விமா நடந்து முடிஞ்ச பிறகு சொல்கிறது அது நடந்து முடிந்த பின்னால் சொல்கிறது இது எந்த சோதனை பற்றிய அச்சங்களும் இழப்புகளை பற்றிய அச்சம் வந்தாலும் லை யூ சீபனா இல்லாமா கதவ் அல்லாஹுலனா எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் என்ன எங்களுக்கு ஏற்படாது ஹஸ்பி அல்லாஹு ஒனியாமல் வகீல் அல்லாஹ் எனக்கு போதுமானவன் பொறுப்பு சாட்டுகின்றவர்கள் அல்லாஹ் சிறந்தவன் இப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு நமக்கு ஒரு மரணம் என்பது ஒரு தற்காலிகமான அமைதியாக அமையுமே தவிர அது ஒரு பெரியோர் என்ன பயமாகவோ இழப்பாகவோ பெரியோர் என்ன நமக்கு ஒரு கஷ்டமான இதாகவோ அமையாமல் அடையாது இதை எதிர்பார்த்து தம்மை சீர்திருத்தி நல்ல நிலையில் வாழக்கூடிய ஒரு முக்மினுக்கு என்று நம்ம என்ன செய்ய வேண்டும் புரிந்து வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் இன்னும் இன்னும் வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிய வைக்கக்கூடிய மரணம் பற்றிய தெளிவை ஏன்னா ஒரு மனிதன் எந்த அளவுக்கு மரணத்தை பற்றி விளங்கி அதில் உறுதியாக அறிவு வளர்த்துக் கொள்றானோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உறுதி வரும் அவனுக்கு வாழ்க்கையில் விளக்கம் வரும் அது ஒரு தெளிவு நிம்மதி வரும் அப்படிப்பட்ட சூழ்நிலை அல்லாஹு தாலா என் மனைவருக்கும் தந்தார்